கட்டுப்படுத்து, விலைவாசி உயர்வை கண்டிக்கின்றோம் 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 விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறிய உண்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம் ஸ்டாலின் அரசே ஸ்டாலின் அரசே அடிக்காதே அடிக்காதே அம்மா உணவகங்களை மூடி ஏழை எளிய மக்களை வைத்து அடிக்காதே ஏறி போச்சு ஏறி போச்சு கட்டுமான பொருட்களின் விலை ஏறி போச்சு ஏறி போச்சு ஏறி போச்சு கட்டுமான விலை விலைவாசி போச்சு விடியா திமுக அரசே விடியா திமுக அரசே வழிவிடு வழிவிடு மக்கள் லட்சமின்றி வாழ வழிவிடு போக்கீடு போக்கீடு குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு ரத்து செய் ரத்து செய் குடிநீர் இணைப்பு இல்லாதவர்க்கும் குடிநீர் கட்டணத்தை உயர்த்தியதை ரத்து ரத்து செய் செய் முடக்காதே முடக்காதே வானம் பாக்கத்தில் சுத்திகரிக்கப்பட்டு வழங்கும் குடிநீர் நிலையங்களை முடக்காதே நிறுத்தாதே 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 டேங் மூலம் வழங்கப்பட்டு வந்த குடிநீரை நிறுத்தாதே நிறுத்தாதே காப்பாற்றி நீர் காப்பாற்றிடு காப்பாற்றி நீர் காப்பாற்றிடு வானம் பாக்கம் ஏரியினை காப்பாற்றிடு காப்பாற்றிடு பாக்கம் ஏரியிலே கழிவு நீர் கலப்பதை தடுத்திடும் பாதுகாத்தி பெரிய கிணறுகளை பாதுகாத்திடு பாதுகாத்திடு மீண்டும் வழங்கிடு மீண்டும் வழங்கிடுக்கம் சித்ல பாக்கம் ஏரி கூட்டு குடிநீர் திட்டத்தை மீண்டும் வழங்கிடு மீண்டும் வழங்கிடு எங்கள் அம்மா ஆட்சியிலே ஏரியில் நிறைந்த மாவட்டம் விடியா திமுக ஆட்சியிலே குடிநீர் இல்லா திண்டாட்டம் எங்கள் அண்ணன் ஆட்சியிலே எங்கள் அண்ணன் எடப்பாடியார் எங்கள் அண்ணன் ஆட்சியிலே ஏரிகளில் எல்லாம் நன்னீர் விடியா ஸ்டாலின் ஆட்சியிலோ கழிவு நீர் கழிவு நீரு பராமரித்திடு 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 மாடம் பாக்கம் பூங்காக்களை பராமரித்திடு பராமரித்திடு துவக்கிடு துவக்கிடு பாதாள சாக்கடை திட்டத்தினை உடனே துவக்கிடு உடனே துவக்கிடு நிறைவேற்றிடு நிறைவேற்றிடு மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிடு நிறைவேற்றிடு அரசே திமுக அரசே குறைத்திடு சொத்து வரி செலுத்துவதற்கு சொத்தை எல்லாம் விற்கணுமா கைவிடு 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 மீண்டும் சொத்து வரி உயவினை கைவிடு கைவிடு ஸ்டாலின் அரசே ஸ்டாலின் அரசே ஒழித்திடு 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 கள்ள சாராயத்தை ஒழித்திடு அகற்றிடு அகற்றிடு வண்டி கிடக்கும் குப்பைகளை தாமதிக்காமல் அகற்றிடு சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது கொலை கொள்ளை கற்பொழிப்புகள் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது பொம்மை முதல்வரே பொம்மை முதல்வரே பதவி விலகு பதவி விலகு ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம் அது ஆர்ப்பாட்டம் போராட்டம் இது போராட்டம் கஞ்சா போதையில் இருந்தும் போதை பொருட்கள் மயக்கத்தில் இருந்தும் இளைஞர்களை காக்க போராட்டம் கிடைக்குது கிடைக்குது விடியா திமுக ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது போச்சு மாறி போச்சு தமிழ்நாடே மாறி போச்சு பொருள் கேந்திரமாய் மாறி போச்சு ஒழிப்போம் ஒழிப்போம் தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம் கடல் அளவு கடல் அளவு நிறைவேற்றிய வாக்குறுதிகளோ கடுகளவு கடுகளவு சாக்கடிக்குது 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 மின் கட்டன ரசிதை பார்க்கும் போதே மின் கட்டன ரசிதை பார்க்கும் போதே சாக்கடிக்குது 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 ஆட்சியிலே மூன்றாண்டு ஆட்சியிலே மூன்று முறை மின்கட்டண உயர்வு மூன்று ஆடத் தெரியாதவருக்கு அரங்கம் எதற்கு தெரியாதவர்களுக்கு ஆட்சியதற்கு பதவி விலகு பதவி விலகு ஒழிப்போம் ஒழிப்போம் விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம் காப்போம் காப்போம் ஜனநாயகத்தை காப்போம் மக்கள் கண்களில் கண்ணீர் மக்கள் கண்களில் கண்ணீர் விடியல் ஆட்சியின் கோளாறு அம்மா ஆட்சி வர வேண்டும் எல்லா நன்மையும் பெற வேண்டும் தமிழகம் மீண்டும் தலை நிமிர மக்கள் ஆதரவு தர வேண்டும் தமிழகம் காக்கும் தலைவர் யாரு என்றும் எங்கள் எடப்பாடியாறு உழைப்போம் உழைப்போம் கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம் உழைப்போம் வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ் வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ் ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ் நன்றி வணக்கம்